மறுமலர்ச்சி யுகத்திற்காக நாடு அனுரவோடு தேசிய மக்கள் சக்தி.
மேக்ஸ் கிளீனை தரும் 3 கட்டிகளுடனான விம் மேக்ஸ் கட்டி 30 ரூபாய் மேக்ஸ் சேமிப்புடன்.
வணக்கம். இந்த வாரம் இலங்கையில் இடம்பெற்ற முக்கிய செய்திகளின் தொகுப்பு. நிறைவேற்றுத்துறை ஜனாதிபதி முறைமை அறிமுகப்படுத்தப்பட்டதன் பின்னரே இந்த நாட்டின் பல பிரச்சினை தோற்றம் பெற்றிருக்கின்றன. நாட்டுக்கு சுமையாக உள்ள நிறைவேற்றுத்துறை ஜனாதிபதி முறைமையை முழுமையாக ரத்து செய்ய வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஷான் ரணசிங்க தெரிவித்துள்ளார். ஊழலற்று அரச நிர்வாகத்தை தோற்றுவிப்பதற்காகவே கோட்டபய ராஜபக்ஷ தலைமையிலான அரச நிர்வாகத்தை தோற்றுவித்தோம். இருப்பினும் மக்களின் எதிர்பார்ப்பு நிறைவேறவில்லை. இவ்வாறான பின்னணியில்தான் 2022ஆம் ஆண்டு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. 1972ஆம் ஆண்டுக்கு முன்னர் இலங்கையில் 2 தேர்தல்கள் மாத்திரமே காணப்பட்டன. நிறைவேற்றுத்துறை அதிகாரமுடைய ஜனாதிபதி முறைமை அறிமுகப்படுத்தப்பட்டதன் பின்னர் 4 தேர்தல்கள் அறிமுகப்படுத்தப்பட்டன. சிறிய அரசு நிர்வாக அலகினை கொண்டு இந்த நாட்டுக்கு 4 தேர்தல்கள் அவசியமற்றது. 1994ஆம் ஆண்டு ஆட்சிக்கு வந்து சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க நிறைவேற்று அதிகாரமிக்க ஜனாதிபதி முறைமையை ரத்து செய்வதாக குறிப்பிட்டிருந்தார். இருப்பினும் வழங்கிய வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை. அதன் பின்னர் ஆட்சிக்கு வந்த எந்த தலைவர்களும் நிறைவேற்றுத்துறை அதிகாரமுடைய ஜனாதிபதி முறைமையை ரத்து செய்ய நடவடிக்கை எடுக்கவில்லை. 2015ஆம் ஆண்டு ஆட்சிக்கு வந்த மைத்ரி ரணில் அரசாங்கம் நிறைவேற்றுத்துறை அதிகாரமுடைய ஜனாதிபதி முறைமையை ரத்து செய்வதாக சோபித தேரருக்கு வாக்குறுதி வழங்கினார்கள். அதிகார கதிரையை கண்டவுடன் வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என்று ரோஷான் ரணசிங்கு தெரிவித்திருந்தார். தன்னையும் தன்னுடைய குழுவில் உள்ளவர்களையும் வைன் ஸ்டோர்களையும் மதுபான சாலை அனுமதி பத்திரங்களையும் சலுகைகளையும் வரப்பிரசாதனங்களையும் காட்டி விலைக்கு வாங்க முடியாது. பணத்திற்கும் பதவிகளுக்கும் என்னுடைய சுய கௌரவத்தை காட்டிக் கொடுத்து ஏலத்தில் செல்வது இல்லை. தான் இந்த நாட்டை விற்கவோ ஏலத்தில் விடவோ இந்த மக்களை காட்டிக் கொடுக்கவோ ஒருபோதும் முற்படுவதில்லை. எனவே என் மீது நம்பிக்கை கொள்ளுங்கள் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா வேண்டுகோள் விடுத்துள்ளார். கொச்சிக்கடை, கட்டுவாப்பிட்டிய, மட்டக்களப்பு மற்றும் பல ஹோட்டல்களின் மீது நடத்தப்பட்ட மிலேச்சத்தனமான தாக்குதல் தொடர்பில் இதுவரை உண்மை வெளிப்படுத்தவில்லை. இதற்கு தலைமைத்துவம் வழங்கியவர்கள் தொடர்பில் உண்மை வெளிப்படுத்தப்படவில்லை என்று எதிர்க்கட்சித் தலைவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அதன் உண்மை தன்மை வெளிப்படுத்துவதாக தெரிவித்த ஜனாதிபதி கோட்டபய ராஜபக்ஷ நாட்டு மக்களையும் கத்தோலிக்க சமூகத்தையும் ஏமாற்றியுள்ளார். அதற்கு பின் பதில் ஜனாதிபதியாக பதவியேற்றுக் கொண்டு ரணில் விக்ரமசிங்கவும் ஜனாதிபதி கோட்டபய ராஜபக்ஷவின் அடித்தளத்தில் பயணித்து இந்த தாக்குதலின் உண்மைத்தன்மை வெளிப்படுவதை தடுப்பதற்கு நடவடிக்கை எடுத்துள்ளார். செப்டம்பர் 21ஆம் தேதி வெற்றிக்கு பின்னர் இந்த தீவிரவாத தாக்குதலில் பாதிக்கப்பட்ட தரப்பினருக்கு உண்மையை வெளிக்கொணர்வதற்காக உள்நாட்டு வெளிநாட்டு அங்கத்தவர்கள் அடங்கிய குழு ஒன்றை நியமித்து அதன் உண்மைத்தன்மையை ஆராய்ந்து அதனுடன் சம்பந்தப்பட்ட அனைவரையும் சட்டத்தின் முன்னிறுத்தி அவர்களுக்கு பெற்றுக் கொடுக்கக்கூடிய அதிகபட்ச தண்டனையை பெற்றுக் கொடுப்பதாக அண்மையில் கார்டினல் அவர்களை சந்தித்த போது தெரிவித்ததாக இதன்போது எதிர்க்கட்சித் தலைவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பிற்காக சமர்ப்பிக்கப்பட்ட விண்ணப்பங்களில் 24,268 விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. தபால் மூல வாக்களிப்பிற்காக 7,36,589 விண்ணப்பங்கள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக அதன் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இதன்படி இந்த வருட ஜனாதிபதி தேர்தலில் தபால் மூலம் வாக்களிக்க 7,12,321 பேர் தகுதி பெற்றுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இலங்கை மக்கள் தெரிவு செய்யும் எந்த அரசாங்கத்துடனும் இணைந்து பணியாற்றுவதற்கு இந்தியா தயார் என இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா தெரிவித்துள்ளார். இலங்கை மக்களின் தெரிவுகளை மதிப்பது குறித்து இந்தியாவின் உறுதிப்பாட்டையும் இரண்டு நாடுகளில் எவர் ஆட்சி செய்தாலும் வலுவான இருதரப்பு உறவுகளை பேணுவது குறித்த உறுதிப்பாட்டையும் அவர் வெளிப்படுத்தியுள்ளார். இலங்கை மக்களை தெரிவு செய்ய வேண்டியவர்கள் இலங்கை தீர்மானிக்கும், இலங்கை மக்கள் தீர்மானிக்கும் எதனையும் நாங்கள் மதிப்போம் என அவர் தெரிவித்துள்ளார். இலங்கை மக்கள் தெரிவு செய்யும் எந்த அரசாங்கத்துடனும் இணைந்து பணியாற்றுவோம். எங்கள் நட்பு என்பது அனைத்து இலங்கைக்கும் அனைத்து இலங்கையர்களுக்குமானது என அவர் தெரிவித்துள்ளார். இலங்கையும் இந்தியாவையும் இணைக்கும் பாலம் குறித்து கருத்து தெரிவித்துள்ள அவர், இதற்கு சில காலம் எடுக்கும், இது நீண்ட திட்டம், ஓரிரு வருட திட்டமில்லை, எவ்வளவு காலம் நீடிக்கும் என தெரிவிக்க முடியாது, 5 வருடங்கள் நீடிக்கலாம், இருதரப்பும் இணைந்து பணியாற்றுவதிலேயே இது தங்கியுள்ளது, இதனை பரஸ்பர இணக்கப்பாடு புரிந்துணர்வுடனேயே முன்னெடுப்போம் என அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அரசாங்கத்தை பொறுப்பேற்கும் ராஜபக்சர்கள் எங்களுக்கு அழைப்பு விடுக்கவில்லை எனவும் நெருக்கடிக்கு தீர்வு காண தயார் எனவும் அதிகாரத்தை தாருங்கள் என்று ஜனாதிபதி கோட்டபயவிற்கு கடிதம் அனுப்பினோம். ஜனாதிபதி வேட்பாளரும் தேசிய மக்கள் சக்தியின் தலைவருமான அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அந்த கடிதம் கிடைத்தது என்று கூட எங்களுக்கு பதில் கிடைக்கவில்லை என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கேள்விக்கு தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க பதிலளித்துள்ளார். அத்துடன் தேசிய மக்கள் சக்திக்கு அதிகாரத்தை பெற்றுக் கொடுப்பது ஊழலுக்கும் மோசடிக்குமான முற்றுப்புள்ளி எனவும் ஊழல்வாதிகளுக்கு தண்டனை வழங்குவது எமது பிரதான நோக்கம் எனவும் அவர்கள் நினைக்கின்றார்கள். ஆகவே ராஜபக்சர்கள் ஒருபோதும் எங்களுக்கு அதிகாரத்தை கொடுக்க மாட்டார்கள். ரணில் விக்ரமசிங்க ஒரு ஜனாதிபதி. ரணிலின் அளவிற்கு பொய்யுரைத்தால் பரவாயில்லை, ஆனால் ஜனாதிபதி பதவிக்கு அவ்வாறான விடயங்கள் கூறுவது பொருத்தமற்றது எனவும் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். குறிப்பாக இந்த ஊடக சந்திப்புகளுக்கான அழைப்பு விடுக்கப்பட்டமைக்கான காரணம் தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் இயக்கம் தொடர்பில் பதற்றமடைந்துள்ள குழுக்கள் முன்வைக்கின்ற குறை கூறல்கள் பற்றிய எங்கள் தரப்பிலான கருத்துக்களை முன்வைப்பதற்காகும்.
இந்த ஊடக சந்திப்பில் தேசிய மக்கள் சக்தியின் பல்வேறு பங்குதாரர்களான அமைப்புகளை பிரதிநிதித்துவம் செய்கின்ற தோழர்கள் பங்கு பெற்றுகின்றார்கள். எங்களுக்கு தெரியும், தற்போதைய அரசியல் மிகவும் தீவிரமான பாசறைகளாக மாறியிருக்கின்றது. எங்களின் எதிர்த்தரப்பான பாசறைகளின் ஒரே நோக்கமாக அமைவது இந்த நாடாளுமன்றத்தில் நீண்ட காலமாக அமைச்சு பதவிகளை வகித்து அரசாங்கங்களை அமைத்தவர்களே இருக்கின்றார்கள். அவர்களின் தேர்தல் இயக்கம் இந்த சிறப்புரிமைகளை ஒருவருக்கொருவர் பகிர்ந்து கொள்வதாகும். அதாவது இந்த நாட்டை அதல பாதாளத்தில் தள்ளிவிட்ட மோசடிகள், ஊழல்கள் நிறைந்த கலாச்சாரத்தை ஏற்படுத்திய குழுக்கள் பகிர்ந்து கொள்வதிலான மல்லுக்கட்டலில் ஈடுபட்டுள்ளார்கள். ரணில் விக்ரமசிங்கே ஒரு பகுதியை அபகரித்துக் கொள்ள முயற்சி செய்கின்றார். நாமல் ராஜபக்ஷ ஒரு பகுதியை வைத்துக் கொள்ள முயற்சி செய்கின்றார். சஜித் பிரேமதாசா ஒன்று சேர்ந்த குப்பை மேடுகளை சேர்த்துக் கொள்ள முயற்சி செய்கின்றார். அதுதான் அவர்களின் தேர்தல் இயக்கம் என்று அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கின்றார். தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வரும் இலங்கை தாயென்ற நோயாளியை குணப்படுத்தும் சிறந்த வைத்தியமுள்ள சிறந்த மருத்துவரை தேர்வு செய்ய இலங்கை மக்கள் இந்த ஜனாதிபதி தேர்தலை பயன்படுத்த வேண்டும். அதற்கான சிறந்த தீர்வு சர்வஜன அதிகார கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளரான பிரபல தொழிலதிபரும் தாயக மக்கள் கட்சியின் தலைவரும் சட்டத்தரணியுமான திலித் ஜெயவீர ஜனாதிபதி போட்டிக்கு வந்துள்ளார் என சர்வஜன அதிகார கூட்டணியின் நிறைவேற்று உறுப்பினரும் தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வரும் இலங்கை தாயை குணப்படுத்த அனைவருக்கும் பழக்கப்பட்ட சின்னத்தின் கீழ் திலித் ஜெயவீர களமிறங்குவது நான்காவது, மூன்றாவது, இரண்டாவது வருவதற்காக அல்ல, முதலாவதாக வந்து எதிர்வரும் 5 ஆண்டுகளுக்குள் அவருடைய தீர்வை செயல்படுத்தும் முதல் நபராக இருக்கவாகும். இக்கட்டான நேரத்தில் துடுகெமுனு மன்னன் 10 பெரும் பூதங்களுடன் வந்து நாட்டை காப்பாற்றியதைப் போல இந்த கடினமான நேரத்தில் நாட்டை காப்பாற்ற வேண்டிய சர்வஜன அதிகார கூட்டணி அந்த இக்கட்டான சவாலை முறியடிக்க அணிதிரண்டு ஒன்றுபட்டுள்ளது என்று அவர் தெரிவித்துள்ளார். வரும் ஜனாதிபதி தேர்தலில் நாம் பிரதான வேட்பாளர்களின் தேர்தல் விஞ்ஞாபனங்களை ஆராய்ந்து முடிவுகளை எடுக்க உள்ளோம். எனவே தமிழ் மக்கள் எமது கட்சி எடுக்கும் முடிவின்படி செயல்பட வேண்டும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். வவுனியாவில் இறுதியாக நடைபெற்ற இலங்கை தமிழரசுக் கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டத்தில் கலந்து கொண்ட 33 உறுப்பினர்களில் ஒருவரை தவிர மற்ற உறுப்பினர்கள் தமிழ் பொது வேட்பாளர் என்ற விடயம் தேவையற்ற என்ற கருத்தை வெளிப்படுத்தியிருந்தனர். இவ்வாறான நிலையில் கட்சி உறுப்பினர்கள் எந்தவொரு வேட்பாளரையும் ஆதரிக்கும் வகையில் கூட்டங்களில் கலந்து கொள்வதை தவிர்த்தல் வேண்டும். ஏனெனில் தமிழரசுக் கட்சியின் மத்திய செயற்குழு உறுப்பினர் ஒருவர் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதனால் கட்சி உறுப்பினர்களிடையே குழப்ப நிலை உருவாகலாம். நாம் கட்சி ரீதியாக தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவு அளிப்பதாக எந்தவித கருத்தும் இதுவரை வெளியிடவில்லை என்று சாணக்கியன் தெரிவித்துள்ளார். தமிழ் ஜனாதிபதி வேட்பாளர் நியமனம் தமிழ் மக்களின் அபிலாசைகளை வென்றெடுப்பதற்கான எண்ணத்தை மாற்றி தோல்வியடைந்த ரணில் விக்ரமசிங்கவை வெல்ல வைக்கும் முயற்சியாக அமைவதாக மக்கள் விடுதலை முன்னணியின் யாழ் மாவட்ட அமைப்பாளர் ராமலிங்கம் சந்திரசேகரன் குற்றம் சாட்டியுள்ளார். தமிழ் பொது ஜனாதிபதி வேட்பாளர் ஒருவர் நியமிக்கப்பட வேண்டும். தமிழ் மக்களின் எதிர்பார்த்த கோரிக்கை அவர் ஊடாக பிரதிபலிக்க வேண்டுமென்ற எண்ணத்தில் உருவாக்கப்பட்டது. இந்த உருவாக்கத்தின் பின்னணியில் சிவில் அமைப்புகள், புத்திஜீவிகள் பலர் பங்காற்றிய நிலையில் அவர்களுடன் இணைந்து பொது கட்டமைப்பில் கையொப்பமிட்டு தமிழ் அரசியல் கட்சிகள் ஜனாதிபதியிடம் ஓடிச் சென்று பேசிய நிகழ்வு கடந்த வாரம் இடம்பெற்றது. தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை நியமித்த நோக்கத்தை தாண்டி அதன் கட்டமைப்பை சிதைத்து தற்போதைய ஜனாதிபதியும் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளருமான ரணில் விக்ரமசிங்கவை சந்தித்ததன் மூலம் விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. ஐக்கிய தேசிய கட்சியின் வரலாற்றில் தமிழ் மக்களை அளித்த வரலாறுகளே அதிகமாக காணப்படுகின்ற நிலையில் தமிழ் கட்சிகள் ரணிலுடன் பேசுவது தம்முடைய மக்களை ஏமாற்றும் ஒரு செயலாகும் என்று அவர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தேர்தல் சட்டங்களை மீறுவதாக முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. தேர்தல் அறிவிக்கப்பட்ட நிலையில் உயர்நீதிமன்றத்தின் உத்தரவினையும் மீறி புதிய மதுபான விற்பனை நிலைய உரிமங்களை நடவடிக்கை எடுத்துள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பில் தேர்தல் ஆணைக்குழுவின் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இலங்கை மதுபான விற்பனை நிலைய அனுமதி பத்திரங்களின் சங்கத்தினரால் இந்த முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் புதிய உரிமங்கள் வழங்குவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்டதன் பின்னர் புதிதாக 6 உரிமங்கள் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிய வருகின்றது. தற்போதைய ஜனாதிபதி நிதி அமைச்சராகவும் கடமையாற்றி வருவதாகவும் இதனால் அவரே மதுவரி திணைக்களத்தின் பிரதானியும் ஆவார் எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தில் கைது செய்யப்பட்ட பாதாள உலகக்குழு உறுப்பினர் பொடிப்பட்டியை இலங்கைக்கு அழைத்து வருவதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அவருடைய கைரேகை பரிசோதனைக்கு தேவையான உதவிகளை வழங்குமாறு அந்த நாட்டு அதிகாரிகளினால் இலங்கைக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாக தெரிய வருகின்றது. அதற்கமைய அந்த நடவடிக்கைகளை மேற்கொண்ட பின்னர் பொடிப்பெட்டியை நாட்டிற்கு அழைத்து வருவதற்கான ராஜதந்திர நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டியுள்ளது. இதற்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு உரிய அரசு நிறுவனங்களுக்கு அறிவித்தல் விடுக்க போலீசார் நடவடிக்கை எடுத்திருக்கின்றனர். பொடிப்பட்டி சமீபத்தில் போலீசாரினால் கைது செய்யப்பட்டதாக கூறப்படும் லொக்குப்பட்டியின் சகோதரராகும். கிளப் வசந்த கொலை லொக்குப்பட்டியால் திட்டமிடப்பட்டதாக செய்திகள் வந்தன. இதேவேளை போதைப்பொருள் கடத்தற்காரர்கள், பாதாள உலக தலைவர்கள் உள்ளிட்ட 168 குற்றவாளிகள் பல்வேறு நாடுகளில் தலைமறைவாகி குற்ற செயல்களில் ஈடுபட்டு வரும் நிலையில் அவர்களை கைது செய்ய சர்வதேச போலீசாரிடம் சிவப்பு பிடியாணை பெற்றுக் கொண்டுள்ளதாக போலீசார் தெரிவித்திருக்கின்றனர். அதில் பெரும்பாலான குற்றவாளிகள் துபாயில் பதுங்கியிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கின்றது. இத்துடன் இந்த வாரம் இலங்கையில் இடம்பெற்ற முக்கிய செய்திகளின் தொகுப்பு நிறைவடைகின்றது. நன்றி.